හිිස්පුුල්ලලා ඒයාගේ අම්ම දාත දන්නවවා තා ඒයාගේ ඔලිබැකුත් ැගේලා ඒ නිසා සිංහලි නමදදාල යෙන්නේ පිස් ුල්ලාගේ ලා ඉගෙන. ඔලි නෑ හි ඔලවේක තිේනක හිස් ල ගරුමන්ත්‍රීතුමන ේ තාව නවත්තන්න සිදවනට කඩා ට හර ගරුම සසාභචේරි පරේස සේලාම්. சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக கிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது உங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎசி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவார்கள் நம்ம ஹவுருதாட்ட பாபா பேத்தில் தேண்டப்பே எங்கள் வர

முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லவும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெறுமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிள்நோ கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற இர முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரேச சேலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்லுகிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎஸ்சி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர்எம் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஷ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஷ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாக்கரேனே மீ அப்பே அப்பே ரட்டத்தீன்னு மீ இஸ்லாமிக்கம் ஆர்கே வரதிக்கீழ கவதாபத்தியூனே மமக்கியூவா රුවටික් බඳල දෙෙනවාන හෞරුද නමය හෞරුදු අට දරුව බැඳල දෙෙනවාන ඒක අපි වන්න ආගමක් තියෙනවාන ඒ ආගම ඒගො බැඳදල දෙනවාන ඒ බරදිගේ ම කිවවා ඒ අප අමගේ ආකම ෙන්ට පුළුවන් බදධක්ම වට පුළුව ුව ඉස්ලාමෙන්ට පුළුවන් හදා ළමය බදල දෙවාන ඒ බරදි කියල මම කිවවා අනිතක ඒගොල්න ද මේක අප මේකතින ඒකරට අප දැන් අපි දමල මනිසු අපි හෞරුතික ුත්තව දරෙන රට ච නිස්ු අපි කියනවා මේරට එකරට වෙන්ඩන එතකොට සමාරජා ස සමා ු කටිය කියවාන මේ රට ඇතුළේ වෙනවෙන ව ඒකලට නීද තියනවනට එක සම්පූර්ණ පැරදි. මම කවදාවත් ඉස්ලාමීිය ආකමගෙන කිසි බරදක් කතා කරනෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයාගේ දරුව හෞරුද නමේ හෞුරදු ට ය හොයි පව් මිනිස. දෙබ මගේ තද මගේ ලා දන්නබ වර්මාණට පසේද. ඉ ඉවට පසදන්ඩ මගේ වෙලා කන්නබ. හරිද එතකොට එතකොට මේ සම්බර්වා වැරදි මේකල්ලවා හකම න නිසාා කාර ර රට ට අපි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේතුරු න්ත්‍රේතුමා යි ඊ කිය්පු කතාව නැවත්තත් කියලා පිස්පුල්ලා මන්තරිතුමාරගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගෙනත් කියන කතාව කරුණවාකර ඉඩ දෙන්ඩේපා ඩිගිටල් කරණයේද මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරණ කතා කියන්නඩ එපායි කලා බතා ගෞරෙන් කිල්ලා සිිනවා මේත් මෙතුමාට කිය ගැමති ඕහුොල්ොටද ඔබොල දන්නවා. මේඒගොල්ලගේ ප්‍රදේශවල අපේ කෝවිල කඩල මාළු මාකට අප මනිසුමේ කොල්ල. අපි ගවතාත් ම කිව්වා පන්සල කඩඩ බෑ ජාපනයට ඉතුර මත ලක්ක නකට ඉතු පි ලක්කම කියෙකට පන්සල න්න න මකිව පන්සල කරන්නඩබ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑ කියලා. හැබැයි මෙතුමාගේ ආගමයේ තියෙනවන අපේ රට එල්ලියට රජා වෙන්ඩ ග ද අන් ර න්ත්‍ර මරු මට බයන ඒ ඒ මෙනස් කරන්න න ම කියනවා ග න්ත්‍ර ම .

ඔවලුවේ එක තියන එක හෙස් ෆොල් ගන රරු මන්තම කියලා ො ද ට ර ත යි ඉස්පුල්ලා මන්තරතුමා ගෙන කියපු සියලුව කතාව හැන්සට යින් ක පා දමන් ලෙසේතා ගෞරේ නයද සිටන අතර දිගින් දිගටම අනිත් තන්ත්‍රීවරුන්ගේ වර ප්‍රසාදය කඩවිදි විදියටට මිතුමා කතාකොරත් ඒ නව කතාව නොත්තල්ලෙ ඉල්ලා සිටිනවා ොදමවා විශේයට අදාදලව කතා කරන්න ඒ මන්දැන් කියන්නේ මේ රට එක රට රට ඉන්න නිස. ඒ හරුද නම හුර දට බා ැතල දට බෑ ඒ රදි ඒක ප්‍රාහරකකි ද බරදි මකි ත් බරදිී ටි කිවුත් බරදි ෝමද හට දේ යනකොට හිතල බලට අප දරුව. හිෙල්ල හවරද ම් බාව එක්කනකට බැතර ද හෙත් දේ වෙනකට ට පන්ස ර ච රදි කියන්නක ඒක සම්පරම පරදි. ඒක කවුරුන් යා නවේ ම රල දැ ත් සංග ා ම ෙෝ රදිීන රදි ඒම ඒක ඉවරකරනවා මම අපි බලමු එද්දා සමස අසුතුනේ ර්තු න්ඩ ං ගොඩ ඉනක් කලවර රවා .ෝ හල තු ති ො ර න් ද. එ ගොලිය නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வலியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராவணன் தங்கை மூர்க்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரனுடைய கூட்டு சரி தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேரணவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் என்று ஒரு ஆள் இருந்தார் இதுல ஸ்ரீரன் ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன்

அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இளையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹுரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடும் தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவாக தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது ஒன்பது எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அளிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அங்கமாக இருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விதாரணைக்கு போமாட்டேன் ஒரு வாக்கு யாழ்ப்பாணத்திலே ஏகேடி என்னுடைய கட்சிக்கு விழுவாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாளி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட செல் ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாகவும் நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய விஜய் விஜயவீரர் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த பயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜென்ரல் சவேந்திர டிசில்வா என்ன படுவ ஒரு பிளாக்லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்கவிட இல்லை என்பதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்து இருக்கிறார்கள் நான் இதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னுடைய சொல்கிறேன் நான் பல சீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டிருக்கிறது ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்காங்க இப்போது இதுக்கு ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு ஆசை எனக்கு சாவதற்கு பயமில்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என் உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்துக்கொண்டு தான் உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த உண்டி ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடைமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තලිවාාක සිංහල දෙල පෙරු යාගේත් ඔම කිස් මුල්ලගේ අම හරියටම නමක ධර්දීවා හෙස් පුල්ල ඒනෙ ලුවක් හෙස්කීල් කියහිදයන්නේ ඒක සිංහලි නම ධර්ගන කටඩානට. රු ගරු මන්ත්‍රීතුමනනි ස ල ර සිර මන්ත්‍රතුමන අපිේ විවාදය විිනනු කළල න යතුයි මගේ මගේ යිත වාක යනවා මගේ නම තන් කල හි ුල දර ර . වෙන මන්ත්‍රීවරුන්ට අපහසයක් නවනංග. ඔබ කතාව නවතන්න සිද්වේ නොමට කොජලාලාදය නොදවෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනුනං මේ කතාව නවත්තන්න සිද්ුවේ නොට මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිසකේ ඔබතුමා විවාාදයට සාගිවෙන්න කොට කාේ විනාඩියයිති න්න පීඩෝෆිලිය කියන්නේ ෆිඩෝෆිලිය කියන්නේ ඔබතුමායි කාේ ත විනාඩි අයි. ගේ බලා අරෙට දී වද කන්නවා ෆීඩෝෆீලිය කියන්න. ෆීඩෝෆිලිය කියන්න පොඩිලමයි එකක සේස් කරන්න ලෙක්තමයි ීඩ ෆිලිය, ඒතකොට පඩිදරුව කිදකලා ඒත්ක සෙ ර න කිය හිත වනගේ ීඩෝ ිලිය. ඒතුමහට සයිකෝද නත්තන් ඒක බරදි කියලා කියප ක ම පිස්සක් කිය ම දනදාවට නවා. ඒක ඒ අත ම ට කියන්න කැමති ම අප ගවර කන්න මට න්න වෙලාබ ොල්ල ලා ට න්න සි මන වන්න. ේ මග මගේ බලාව දෙන්න කිය . <imitation> . <imitation> <imitation> இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனிவிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் தசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் தசம் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இதுன்னு ரிலிஜியஸ் அண்ட் கல்ச்சரல் அண்ட் ஹெரிட்டேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு இருக்கிறது சைபர் அதே நேரம் நொதன் ப்ராவிஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு மில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது பிந்துவாய் சைபர் சொல்லி தப்புறம் இவரகிறன் ப்ராவின்ஸுக்கே அப்படி முள்ளிவாய்க்காலேயே அப்போ யார் பாலமாக தண்டதுண்ணா மில்லியன் பன்சியாக அப்போ அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன் ஒன்று தசம் மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைபர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய வாக்குகளை நீங்கள் பிச்சை கேட்டு என்னுடைய இனத்தை என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் இனக்கு எதிரான ஓட் என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யாரும் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன නාගල් ොයව ෙල ය වසාන මන්ත ඩ හොස වෙල ඒ නත් අමලඩා යාල් පලරතම මුරින්දාල් පනිිප. ගරු රාමනාදෙන් නර්ජනා මන්තෘතුමාගේ කතාවේදී මෙම සභාව වෙනත් මන්ත්‍රවේරකයට හෝ කිසි අමාගමකට අපහාසයක් සිදුවන වචන තිබේ නම්. ඒවා හැසාඩ් වාර්තාවෙන් ඉවත්කිරීමට ගරු කථනායකතුමාගේ අවධහනයට යොම කරන බව නිවේදනය කරණි.